தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். என்ன பார்க்கலாம்? நிறைய விஷயங்கள் உங்களுடன் ஷேர் செய்யும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நானும் கற்றுக்கொள்கிறேன். நாம் நம்மை போல் வாழ வேண்டும். நீங்கள் நீங்களாக வாழ நினைத்தால் அது சந்தோஷம். நீங்கள் மற்றவர்களைப் போல் வாழ வேண்டும் என்று நினைத்தால் அது நம்மளை அதல பாதாளத்தில் தள்ளிவிடும். என அவசியமில்லை. நமக்கு என்ன கிடைத்திருக்கிறதோ அதை மட்டும் வைத்து நாம் வாழ்வோம். அவங்களோட அவங்க அவங்களுடைய கர்மாக்கள் அவங்கவுங்க நல்லா நல்ல நிலையில் இருப்பார்கள், ஏதோ இருக்கும். அவர்களை ஒவ்வொருவரும் ஒப்பிட்டு பார்ப்பது, இவங்களை போல் நம்ம இருக்கணும், இவங்களை போல் ஒரு வீடு கட்டணும், இவங்களை போல் கார் வாங்கணும், இந்த மாதிரி இவங்க மாதிரி நம்ம இருக்கணும், இவங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் செய்யும் பொழுது மற்றவர்களைப் போல் நாம் வாழ நினைத்தல் கூடாது. வாழலாம். எப்படி வாழலாம் சொன்னால், அவங்க நிறைய தியானம் பண்ணுறாங்கப்பா, அந்த மாதிரி அவங்க மூணு மணி நேரம் பண்ணுறாங்களாம், நம்மளும் அது மாதிரி பண்ணோம். அந்த மாதிரி நேரத்தில் ஒப்பிட்டு பார்க்கலாம். அவங்க இந்த புத்தகங்கள் வாசித்தார்கள், அந்த புத்தகங்களை நாம் படிக்க வேண்டும், அவங்க இவ்வளோ நல்லா கிளாஸ் எடுக்கிறாங்க, நாம் முயற்சி செய்து ஒரு கிளாஸ் எடுக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்களில் ஒப்பிட்டு பார்த்தால் தவறு இல்லை. ஆனால் தேவையில்லாத உலகாய விஷயங்களில் மற்றவர்களைப் போல் நாம் வாழ நினைப்பது என்பது மிக மிக ஒரு தவறான விஷயம். அப்பொழுது என்ன ஆகும்னா ஆற்றல் நமக்கிட்ட இல்லாத போகும். எப்பப்பொழுது வந்து என்ன ஆகும்னா ஒரு அமைதி இல்லாத வாழ்வில் இருப்போம். வாழ்க்கை வாழ்வதற்கு, சந்தோஷமாக வாழ்வதற்கு இவ்வளோ குணங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் அக்செப்டன்ஸ், நம்ம ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் எப்படி வரும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது அனைவற்றையும் ஏற்றுக்கொள்வோம், அமைதியாக வாழ்வோம், ஆனந்தமாக வாழ்வோம். இதற்கு என்ன வேண்டும் அப்படின்னா தொடர்ந்த தியானம் மட்டும்தான். நன்றி.